நம்முடைய உணவில் அன்றாடம் காலையில் ஏதாவது ஒரு சிறுதானியம், மதிய உணவை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய காய்கறிகளில் விதவிதமாக இருக்கும். நல்ல சாலடாக எடுத்துக்குவோம், கீரை நிறைய எடுத்துக்கொள்வோம், கூட்டு எடுத்துக்கொள்வோம். புலால் சாப்பிடும்போது மீன்களுக்கு முதலிடம் கொடுப்போம். மீன்கள் இல்லைன்னா அடுத்து மட்டன் எடுத்துக்கொள்வோம், இல்லைன்னா நல்ல கருப்பு கோழி மாதிரி கடக்நாத் கோழி மாதிரியான கோழி துண்டுகளை வச்சுக்கொள்வோம். இவை தான் மெதுவாக இருக்கணும். சோத்தை நிறைய விட பிரியாணி சாப்பிட்டுட்டு அதில் ஒரே ஒரு ஒல்லியாக நோஞ்சான் லெக் பீஸை வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நல்ல புலால் எடுத்துக்கொண்டு சோறு கம்மியாக இருக்கணும், குஸ்கா கொஞ்சோடு தான் இருக்கணும், புலால் நிறையா இருக்கணும். காய்கறி நிறையா இருக்கும்போது கீரை நிறையா இருக்கணும். தட்டில் பரிமாறப்படுவது கீரை தான் நிறையா இருக்கணும். ஒரு கீரை முழுக்க என்ன நம்ம நினச்சி பார்க்க முடியாது. கீரைகளை வந்து அறிவியல் பூர்வமாக பார்த்தோன்னு வச்சுங்களேன், நியூட்ரிஷனாக பார்த்துங்களேன், பெரிய பெரிய விலை உயர்ந்த காய்கறிகள் கொடுக்காத பல சத்துக்களை வந்து கீரைகள் கொடுக்கும். இந்த கீரையில் இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிட், கீரையில் இருக்கக்கூடிய செலினியம், மேங்கனீஸ், அயன், இந்த கண்டென்ட்டெல்லாம் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது. ஒரு 20 நாள் கீரையில் அது கிடைக்குது. இப்போ நம்ம ஏன் தினம் ஒரு கீரை, ஏதோ ஒரு பசலைக்கீரையோ, ஏதோ ஒரு முருங்கைக்கீரையோ, அகத்திக்கீரையோ, சிறுகீரையோ, எத்தனை கீரை இருக்குது, பொன்னாங்கண்ணியோ, அப்படியான கீரை நமக்கு ஒரு பிரதானமான உணவாக இருக்கணும். கூட்டு, பயிறு. இந்தியாவுடைய பெரிய பிரச்சனையே நம்மக்கிட்ட புரதச்சத்து ரொம்ப குறைவாக இருக்குது. ஒவ்வொரு முறை வந்து நம்ம பல விளையாட்டு போட்டிகள் எல்லாம் பார்க்கும்போது அந்த எண்டுரன்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த எண்டுரன்ஸ் வந்து ஒரு மணி நேரம் ஃபுட்பாலில் ஓடுறதுக்கான முழு திறன் குறைவாக இருக்கிறதுன்னு பார்த்தா சிறு வயதுலேருந்தே நமக்கான புரதம் இல்லை. நம்மளுடைய ஜெனட்டிக் மேக்கப்பும் குறைவாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அடிப்படையில் நம்ம சாப்பிடக்கூடிய புரதம் பத்தாது. பல பேர் வெஜிடேரியன்னு சொல்கிறவங்க பூரா சோற்றேரியனாக தான் இருக்கும். வெஜிடேரியனாக வெஜிடபிள் நிறைய இருக்கணும், சோறு கம்மியாக இருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. ஸோ புரதம் நிறையா இருக்கணும். நம்ம தமிழ்நாடு எடுத்திங்கன்னா பல இந்தியாவினுடைய பல விஷயங்களில் புள்ளி விவரங்களில் நம்ம மேலே இருக்கோம். ஆனால் இன்றைக்கும் 45% நம் பெண்கள் இரத்த சோகையில் தான் இருக்காங்க. இந்தியா முழுக்க அப்படி தான். ஆனால் நம்ம மேலே அப்படி வந்துட்டுருக்கோம் இல்லையா? அப்போ நம்மளும் வந்து ஒரு 30 25ன்னு குறைச்சிருக்கணுமே. எங்கே தப்பு நடக்குது? நம்ம சாப்பாட்டில் குறைவா, இல்லை உட்கிரகிக்கிறது சரியா இல்லையா, அதுக்கான மற்ற கோஃபேக்டர்ஸ் நல்லா இல்லையா, எத்தனையோ விஷயங்களை மண்டையை போட்டு உடைச்சிக்கிட்டே இருக்கும். எதனால் இன்னும் இரத்த சோகையை குறைக்க முடியல? ஏன்னா அந்த இரத்த சோகைங்கிற ஒரு விஷயத்தை நாம் சரி பண்ணால் அந்த பெண்ணுக்கான பல நோய்கள் பின்னாடி வர்றதை வந்து நம்ம தடுத்துட முடியும். பல பெண்களுக்கு வந்து இங்கே இருக்கீங்க, எத்தனை பேருக்கு நம்முடைய இரத்த அனிமியா அளவு இல்லை, நமக்கான ஹீமோகுளோபின் வந்து 12க்கு மேலே இருக்குன்னு சொல்ல முடியும்? நிறைய பேர் ஒரு மைல்டு அனிமியாவில் தான் இருப்பாங்க. பெருவாரியான மக்கள் சிவியர் அனிமியா வரும்போது மட்டும்தான் நோயாக தெரிஞ்சு டாக்டர்கிட்ட போவாங்க. பல நேரங்களில் கருத்தரித்திருக்கிற காலத்தில் மட்டும்தான் நம்ம வந்து தெரிய வரும். 7 இருக்குது, 7.5 இருக்குது, உடனே ரத்தத்தை ஏற்று, அப்புறம் பிள்ளை பார்க்குற வரைக்கும் பத்திரமா பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறந்து போயிடுறது. ஆனால் இந்த இரத்த சோகைங்கிற ஒரு விஷயத்தை சரி பண்ண, ஏன்னா நம்ம சுவாசிக்கிற காற்றுல இருக்க ஆக்சிஜனை அந்த ஹீம் தான் செல் பூரா எடுத்துகிட்டு போகுது. அந்த சிவப்பு அணுக்களில் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஹீம் அதுதான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகுது. ஆனால் அது பாதி தான் இருக்குன்னா பாதி தான் போகும் நமக்கு.
அறிவாற்றலாக இருக்கட்டும், எதிர்ப்பாற்றலாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் அது அடிப்படையான விஷயம். அது குறைவாக இருக்கும். அதை சரியாக இருக்கணும்னா நம் சாப்பிடக்கூடிய உணவில் நல்ல கோழியினுடைய ஈரல், ஆட்டினுடைய மண்ணீரல், இது ரெண்டும் B12 ரிச்சாக இருக்கிற விஷயம். வெஜிடபிள் எடுத்திங்கன்னா, காய்கறிகள் எடுத்திங்கன்னா எள், சாதாரண எள் மிகச்சிறப்பான இரும்புச்சத்தை கொடுக்கக்கூடியது. எள் உருண்டை சாப்பிடுங்க. போய் டைரி மில்க் வாங்கி சாப்பிட சொல்கிறோம். டைரி சில்க் சாக்லேட் போய் வாங்குகிறோம் 150 ரூபாய்க்கு. ஆனால் வீட்டில் எள் உருண்டை கொடுக்கக்கூடிய பழக்கத்தை தொலைச்சிட்டோம். தினம் ஒரு எள் உருண்டை தினம் சாப்பிடட்டும். சார் அது வந்து சாப்பிட்டா ஹீட் ஆயிருமே, அது சாப்பிட்டா ப்ளீடிங் நிறைய வருமே, அப்படிலாம் கிடையாது. அப்படி ஏதாவது அடிப்படை நோய்கள் இருக்கும்போது மருத்துவர் சொல்கிறாங்க, ஒரு சித்த மருத்துவர் சொல்கிறாங்க, விளக்கிக்கலாம். மற்றபடி தினம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் எள்ளுருண்டை இருக்கலாம். அத்திப்பழம், பேரிச்சம்பழம், கீரை, இது மாதிரி இரும்புச்சத்தை கூட்டக்கூடிய உணவுகளை தினம் நம்ம எடுத்துக்கொள்ளணும். புரதச்சத்து நல்லா இருக்கா? நம்ம சாப்பிட்ட, நீ காலையிலேருந்து சாப்பிட்டோமே, சுண்டல் சாப்பிட்டோமா, நம்மளுடைய புரோட்டீன் சாப்பிட்ட உணவுகளில் புரோட்டீன் எந்த அளவு இருக்குது, புலால் எடுத்துருக்கிறோமா, முட்டை எடுத்துருக்கிறோமா, தினம் யோசிக்க வேண்டிய விஷயம். கீட்டோஜெனிக் ஃபுட் அப்படின்னு ஒரு விஷயமே கொண்டு வரான். உணவுகளில் பார்த்தீங்கன்னா intermittent fasting, paleo diet, GM diet, இது கீட்டோஜெனிக் டயட்னு நிறைய ஒவ்வொரு ஆய்வுகளில் பல திட்டங்கள் வருது. எல்லாமே ஒரு ஒரு விஷயத்தில் நல்லது. அதில் ஒன்று கீட்டோஜெனிக் டயட்டுங்கிறது புரதம் நிறையா, பிரதானமாக புரதம். ஆனால் நம்மளுடைய தமிழ் உணவுகளில் பிரதானமாக கார்போஹைட்ரேட் தான் இருக்குது. கொஞ்சம் மாறணும், கொஞ்சம் புரதச்சத்து நிறைய இருக்கிற உணவை கொண்டு வரணும். அதுக்கு நம் தேர்வில் ஒரு ஒரு உணவுலையும் இதில் புரதம் இருக்கா இருக்கா இருக்கா, இந்த பேஸ்ட்டில் உப்பு இருக்கான்னு அட்வர்டைஸ் பண்ணுறான், அதை பார்க்குறோம். நம்ம சாப்பாட்டில் புரதம் இருக்கான்னு நம்ம யோசிக்கிறது இல்லை, போடுறதை சாப்பிட்டு போட்டு போகிறோம். ஸோ புரதம் நிறைய இருக்கக்கூடிய உணவுகளை பிரதானமாக எடுத்துக்கொள்ளணும். சர்க்கரை மெதுவாக உள்கரைக்கணும். அதாவது மெல்ல மெல்ல சர்க்கரை உள்ளே போகிறது தான் லோ கிளைசிமிக் அப்படிங்கிறாங்க. வெறும் சுகர் பேஷண்ட்டுக்கு மட்டும் இல்லை, முதுமையில் புற்றுநோய் வராமல் இருப்பதற்கான ஒரு விஷயம். எந்த நாட்டில் மிக அதிக முதியவர்கள் இருக்காங்களோ கிட்டத்தட்ட 1/3 ஆஃப் பாப்புலேஷனுக்கு புற்றுநோய் வர வாய்ப்பு இருக்குங்கிறான். நம்ம நாடு அப்படி பெருகி கொண்டே இருக்கிறது. இன்றைக்கி 74 பேர், நம்மளுடைய சராசரி ஆயுட்காலம் 74 வந்தாச்சு. இன்னும் கண்டிப்பாக ஒரு 4-5 வருஷத்தில் 80, 85 வந்துடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு புற்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய சப்போர்ட் நம்மக்கிட்ட கிடையாது. நமக்கு அந்த அளவுக்கு மருத்துவ வசதிகள் ஒரு சாமானியனுக்கு கிடைக்காது. அப்போ நமக்கு நோய் வராமல் காத்துக்கொள்வதற்கான உணவு திட்டத்தை, வாழ்வியலை நாம் சற்று அக்கறைப்பட்டு நாம் எடுத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும் நண்பர்கள். சோறை குறைச்சி கொள்வோம், நிறைய காய்கறி கீரைன்னு எடுத்துக்கொள்வோம். இரவு உணவு ரொம்ப ரொம்ப தவறு செய்யக்கூடிய இடம் வந்து இதுதான். இதெல்லாம் முடிச்சு போகும்போது, வீட்டுக்கு போகும்போது 9:30, 9:30க்கு போகிற வழியிலே எதுக்கு போய் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு ஹோட்டலில் போயிட்டு பஃபே இருக்கான்னு போய் பார்ப்போமா, இல்லை ஒரு 4 தோசை 2 இதுன்னு சாப்பிட்டோம்னா அதை விட ஒரு தப்பு உலகத்திலே கிடையாது.
7 மணிக்கு நம் இரவு உணவை முடிக்கணும். 7 மணிக்கு நம்முடைய இரவு உணவு. இல்லை சார் எனக்கு 9:30 வரைக்கும் ஒர்க் இருக்கா, வேலை செய்யுங்க, தப்பே இல்லை. ஆனால் 6:30 to 7 அலுவலகத்தில் இருக்குமா? நான் ஒரு காலத்தில் வந்து ராத்திரி 10:30 மணி வரைக்கும் ஓபி முடிச்சுட்டு 11:30 மணிக்கு வீட்டில் போய் சாப்பிட்டு வந்தான். எனக்கு நானும் சொல்கிறேன், 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் நம்ம என்னடா இப்படி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தோணி 5:30 மணி 6 மணிக்கு வீட்டிலேருந்து சட்டியில் சாப்பாடு வந்துடும். அதை ஒரு 6:30 மணிக்கு கடகடன்னு 10 நிமிஷத்தில் சாப்பிட்டுட்டு தண்ணீரை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் 9 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு ஒரு வேளை பசிச்சதுன்னா வீட்டில் போய் ஒரு கொய்யாப்பழமும் ஆப்பிளோ சாப்பிட்டு படுத்தோம். கொஞ்ச நாளைக்கு அது பசி இருக்கும், அதுக்கப்புறம் அதுவும் இருக்காது. திரும்ப திரும்ப மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டின்னு உலகத்தில் இருக்குது. அவன் தான் நம்பர் 2 நினைக்கிறேன், நம்பர் 2 1ஆன்னு தெரில, second best medical university in the world. அவன் மறுபடி மறுபடி சொல்கிற விஷயம் வந்து இந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங். காலையில் 9:30க்கு சாப்பிடு, சாயந்தரம் 6:30க்கு சாப்பிடு, மதிய உணவை வந்து ஏதாவது சாலடோ சூப்போ சாப்பிட்டுட்டு எளிய உணவாக வச்சுக்கோ. நம்ம பெரிய விதமாக மாற்ற வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம மத்தியான சாப்பாடு தான் பெருசாக இருக்குது, இல்லைன்னா ராத்திரி சாப்பாடு தான் இவ்வளோ பெருசு. ஏதாவது கல்யாண வீட்டில் அங்கே அங்கேன்னு போனோம்னா இவ்வளோ ஆனம் சாப்பிட்றோம். அவன் ரெண்டையும் மாற்ற சொல்கிறான். காலையில் நல்லா சாப்பிட்டுக்கோ 9:30க்கு, மத்தியானம் ஒரு சூப்போ சாலடோ எடுத்துக்க, ராத்திரி சாப்பிட்ற உணவு வந்து 7 மணிக்கு முடிச்சிரு. எடை குறைக்கணுமா, சர்க்கரையை கட்டுப்படுத்தணுமா, பல ஆய்வு முடிவுகள், சும்மா விளையாட்டாக சொல்லலை, எப்படி மாறி இருக்கிறது. இந்த உணவு திட்டத்தை தமிழர்கள் மிக மிக முன்றைய காலத்திலே அந்தி சந்தியில் சாப்பிடுங்க. உங்களுடைய உணவு திட்டம் காலை சூரிய வெளிச்சம் வந்தோடனே சாப்பிடுங்க, கஞ்சியை குடிச்சிட்டு கலையத்தில் சாப்பாடு சாப்பிட்டு உழவுக்கு போயிட்டு வேலை முடிச்சுட்டு சாயந்தரம் 5:30 மணிக்கு வந்து சோறு வச்சு காய் வச்சு கீரை வச்சு புலால் வைத்து சாப்பிட்டு படுத்தவர்கள் தான் நம்ம சமணர்கள். இந்த உணவு திட்டம் தான் வச்சுருக்காங்க. மயிலை சீனி வெங்கடசாமி நாயுடு எழுதிய புத்தகத்தில் இதைத்தான் அவரும் சொல்கிறாரு. உணவை காலையிலும் மாலையிலும் தான் எடுக்க சொல்கிறாங்க. இரவில் இப்படி விருந்து உணவுகளை நைட்டில் சாப்பிட்றதும் பெரிய தப்பு. அதுவும் சர்க்கரை நோயாளியாக இருக்கிறோமா, நைட்டில் எப்போ பார்த்தாலும் இப்போல்லாம் வந்து சார் நான் ரெண்டே ரெண்டு தோசை, மூணே மூணு இட்லி தினமும் இப்படி சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வராது. ஸோ இரவு உணவு நல்லா கோதுமை ரவையில் உப்புமா, ரவை கிச்சடி, ஒரு நாள் சிறுதானிய அடை, ஒரு நாள் வந்து சப்பாத்தி சாப்பிடுவீங்களா சாப்பிட்டுக்கோங்க. இல்லை எல்லா தானியங்களை வைத்து தோசையாக சுட்டு சாப்பிடுவீங்களா நல்லது.